ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு விபரீத ராஜயோகம் பெறும் இந்த ராசிகளுக்கு கோடி ரூபாய் வருவது உறுதி. பொதுவாகவே அந்த அளவுக்கு பண வரவு மிகுதியாக இருக்குங்க. இந்த தமிழ் புத்தாண்டு இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு யோகம் பொருந்தியதாக மட்டும் இல்லாமல் வாழ்வியலில் மிகப்பெரிய வளர்ச்சி தரக்கூடியதாகவும் கட்டாயமாக இருக்கும். அதன் மூலம் பொருளாதார நிலை, வாழ்வியல் முன்னேற்றம் நிலை என பல நிலைகளில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். விபரீத ராஜயோகம்னாவே வந்து ஒன்றல்ல பல மடங்கு வரக்கூடியதை குறிப்பதே ஆகும். அப்போ வந்து இவங்களுக்கு அந்த பொருளாதாரம், பணம்ன்றதும் சரி, புகழ்ன்றதும் சரி, கௌரவம்ன்றதும் சரி, இது எல்லாமே வந்து பல மடங்கு கிடைக்கும். அரசனுக்கு நிகரான ஒரு இயல்பு இந்த ஒரு வருட காலகட்டம் இவர்களுக்கு இருக்கும். அப்போ பணமழை நல்லாயிருக்கும், முன்னேற்றம் நல்லாயிருக்கும், பேர் புகழ் கௌரவம் பதவி செல்வாக்கு பொருளாதாரம்னு இவங்களுக்கு குடும்பம் அமையிறது, சுபகாரியம் எல்லாமே வந்து அவ்வளவு அது யோகமாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு இடத்துல இருந்து இவங்களுக்கு ஒரு ஆயிரம் வரணும், அது பத்தாயிரமாக வருது. அந்த பத்து மடங்கு கூடி ந தரக்கூடிய நன்மைகளை இந்த உபரீத ராஜயோகம் இந்த ராசிகளுக்கு நிச்சயமாக வந்து தரும் அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலம் யோகம் பெற்ற ஜாதகமாக இந்த ராசியில் பிறந்த ஜாதகக்காரர்களுக்கு அந்த வாய்ப்புகள் நிச்சயமாக வந்து உண்டு. தொட்டது துலங்கும். மண்ணை தொட்டு அவங்க ஒருத்தவங்களுக்கு கொடுத்தாலும் அது நல்ல விதத்தில் முன்னேற்றத்தை அடையும். அந்த வளர்ச்சி இவர்களுக்கு, அந்த ஒரு யோகம் இவர்களுக்கு இருக்கும். அது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்கலாம். பொதுவாகவே அது மேஷ ராசியும், சிம்மம், விருச்சகம், மகரம், கன்னி இந்த ராசிக்காரர்களுக்கு அந்த விபரீத ராஜயோகம் அடுத்த ஓராண்டு காலகட்டம் கட்டாயமாக இருக்குது. அவங்களுடைய முன்னேற்றமும் வளர்ச்சியும் சிறப்பாக இருக்கும். பொருளாதார நிலை நல்ல முன்னேற்றத்தோடு இருக்கும். அவங்க நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல முன்னேற்றம், செல்வாக்கு, கௌரவம், பேர், புகழ், அந்தஸ்து, பதவி, வீடு, வண்டி, வாசல், சொத்து, சுகம்னு அவரவர் இருக்கக்கூடிய நிலைகளை பொறுத்து அவரவருடைய தேவைகளை புரிந்து அவர்களுடைய கற்பனை கனவுகள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அவர்களுடைய முன்னேற்றம் நிச்சயம் உறுதியாக இருக்கும். வெற்றிகரமாக இருப்பாங்க. தைரியமாக உங்களுடைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. அனைத்திலும் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.